ஆடியோ ரிலீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிற பேசிட்டு இருக்காங்க. இது வந்து நாம் தமிழர் கட்சிக்கு எந்த மாதிரியான பின்னடைவை ஏற்படுத்தும்? நீங்க
அதெல்லாம் இக்னோர் பண்ணிட்டு கண்டுக்காமலே போயிட்டு இருக்கணும். கில்லிங் இன் சைலன்ஸ் தவிர நாம் தமிழரை பற்றி வரக்கூடிய எல்லாருமே லாபம் தான் போயிட்டு இருக்குமே தவிர இதுக்கெல்லாம் பயிர் சொல்லவும் கூடாது, கண்டுக்கவும் கூடாது. தம்பி இடுமாமன் கார்த்திகிட்ட நேத்து கூட இக்னோர் பண்ணிட்டு போப்பா தம்பின்னு போன் சொல்லான்னு போன் பண்ணேன், ரீச் பண்ண முடியல. இதுலயே சொல்றேன், இதெல்லாம் இக்னோர் பண்ணிட்டு போயிட்டு இருங்க, உங்க வேலையை பார்த்துக்கிட்டு ஸ்டெட் ஃபாஸ்டா போயிட்டு இருங்க. 24ல மைக் படத்தை போட்டு விஜய் விளம்பரம் கொடுத்தாரு. அப்ப சீமானுக்கு அது பிளஸ் நானே சொன்னேன். மைக் படத்தை போட்டு கோட் படத்துக்கு விஜய் விளம்பரம் போட்டது உலக தமிழர் மத்தியில, இந்திய தமிழர் மத்தியில, தமிழக தமிழர் மத்தியில, நாம் தமிழர்கள் ஓட்டர்ஸ் மத்தியில பணம் வசூலுக்கு ஒரு லாபம். விஜய் வசூல்ல தான் குறியா இருப்பாரு, லாபத்துக்கு தான் பார்ப்பாரு. அந்த லாபத்துக்குள்ள அவரு மைக் படத்தை போட்டு ஒரு விளம்பரத்தை போடுறாரு. நான் சொல்றது இதுவும் பொய் இல்ல. சமூக நீதி புரட்சி அவங்க செய்தாங்கன்னா பெரிய வளர்ச்சியை பெறுவாங்க. 1.1ல இருந்து ஒரு கட்சி 8.2 வந்தது இமாலய சாதனை. ஒரே கட்சி 2 மடங்கு மேல வாக்கு வந்ததை மோடியும் பிஎம்ஓ ஆபீஸும் மோடியும் அதை தெளிவா பாக்குறாரு. அதே மாதிரி சோனியா காந்தி அம்மையாரும் பாக்குறாங்க, ராகுல் காந்தியும் பாக்குறாரு. சீமான் மீது பற்றுதல் கொண்ட ஒரு வாக்காட்டு அவங்க 2029 சென்றிக்காட்டு பாக்குறாங்க. இதுதான் உண்மை நிலைமை. அது சீமான் வந்து 29ல தமிழ்நாட்டோட மக்களவை முடிவு பண்ணக்கூடிய ஒரு ஃபோர்ஸா இருப்பாருங்கிற ஒரு கண்ணோட்டத்துல வந்து சீமான் மீது அவங்க ஒரு பார்வையை வச்சிருக்காங்க. ரெண்டு தேசிய கட்சிகளும் சீமான் மீது ஒரு பார்வையை வச்சிருக்கிறாங்க. காரணம், இந்தியா ஃபுல்லா எல்லா கட்சிகளும் வந்து இந்தியா கூட்டணியிலயோ என்டிஏலயோ இல்லாம பாதியா ஓட்ட குறையும் போது சீமான் ஒருத்தர் மட்டும் எப்படி ஒரு ஈர்ப்பு சக்தியோட தன் தலைமையினோட அசாத்திய ஒரு லீடர்ஷிப்ல எப்படி இந்த 2 மடங்கு ஆக்கிட்டாருங்கிறத காங்கிரஸ் தலைமையும் பாஜக தலைமையும் அதிசயத்தோட அதை பாக்குறாங்க.
இப்ப தொடர்ச்சியா வந்து சீமான் அவர்கள் தனிச்சு தான் நிக்கணும் அப்படின்னு சொல்ல வரீங்களா? இன்னும் வந்து ஒரு பக்கம் வந்து ஏடிஎம்கே தொண்டர்கள் வந்து நாம் தமிழர் கட்சியை சப்போர்ட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்க மாதிரி ஒரு வெளியா இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து கூட்டணி உறுதி, விஜயோட கூட்டணி உறுதி அப்படின்ற மாதிரியும் பேசிட்டு இருக்காங்க. இது எதுவுமே மக்கள் ஏத்துக்க மாட்டாங்கன்னு மொத்தமா சொல்ல வரீங்க.
கண்டிப்பா பலன் நிரூபிக்காத விஜயோட கூட்டணி வச்சு என்ன பிரயோஜனம்? சிவாஜி கணேசன் கூட ஜானகி கூட்டணி வச்ச மாதிரி தான் இருக்கும். எங்க அண்ணன் ரஜினிகாந்த் இஷ்யூ இல்லாம ஜெயலலிதாவும் ரஜினிகாந்தும் சேர்ந்து தடா பெரியசாமி ஆதரிச்சு டெபாசிட் போச்சு. பலன் நிரூபிச்ச விஜயகாந்த் கூட கூட்டணி வச்சாங்க, ஜெயலலிதா சீஃப் மினிஸ்டர் ஆனாங்க, விஜயகாந்த் எதிர்கட்சி தலைவர் ஆனாரு. பலன் நிரூபிக்காத ஒருத்தர் கூட கூட்டணி வைக்கிறதுல என்ன இருக்குது? விஜய்க்கு அபிமான ரசிகர்கள் இருப்பாங்க, அது ஓட்டுங்கிறதுக்கு என்ன இருக்கு? ஃபார் எக்ஸாம்பிள், விஜய் வந்து ஜெயலலிதா மேல உள்ள கோபத்துல மோடியை போய் பார்த்தாரு. ஜெயலலிதா முன்னோட 6% ஓட்டு அதிகம் பெற்றாங்க. அப்போ விஜய்க்கு ஓட்டு இல்லைங்கிறது தானே நிரூபணம் தானே. விஜய்க்கு பைசா வாங்கிக்கிட்டு ஆங்கில பத்திரிகை எல்லாம் விஜயை பற்றி செய்திகளை ப்ரொமோட் பண்ணி பெய்டு நியூஸ் கொடுக்கக்கூடிய போது எழுதக்கூடிய அந்த ரிப்போர்ட்டர்கள் வந்து இதையும் எழுதணும். ஜூலி மாரியப்பனா டைம்ஸ் ஆஃப் இந்தியா எழுதணும். விஜய் வந்து மோடியை பார்த்தாரு, ஜெயலலிதா 6% வாக்கு அதிகம் பெற்றாருன்னு எழுதணும். நாணயமான நேர்மையான நிருபர்களாட்டு எல்லாரும் இருக்குன்னு நான் கேட்டுக்கிறேன். சோ பலன் நிரூபிக்காத விஜயால எப்படி ஓட்டை டிரான்ஸ்பர் பண்ணிட முடியும்? அவர் கையில ஓட்டு இருக்குங்கிற என்ன ஆதாரம் இருக்கு? Let him prove first. Vijayakanth 2006 எடுத்த மாதிரி 8 புள்ளி சம்திங் ஓட்டை நிரூபிச்சாரு. இவர் எவ்வளவு நிரூபிக்காருன்னு பார்ப்போம். அதே மாதிரி கமல்ஹாசன் 39 கேண்டிடேட் போட்டு நிரூபிச்சாரு. அதே மாதிரி ஒரு கேண்டிடேட் போட்டு நிரூபிப்பாரான்னு பார்க்கணும். பல நிரூபிக்காத ஒருத்தருக்கு ஓட்டு இருக்குன்னா அஜித் ஒரு கட்சி ஆரம்பிச்சுட்டா விஜய்க்கு எக்ஸ் பர்சன்டேஜ் ஓட்டு, அஜித்துக்கு ஒய் பர்சன்டேஜ் ஓட்டு, விஷாலுக்கு இசட் பர்சன்டேஜ் ஓட்டு, சிவகார்த்திகேயனுக்கு எஸ் பர்சன்டேஜ் ஓட்டு, சூர்யா வந்தாருன்னா அவருக்கு டி பர்சன்டேஜ் ஓட்டுன்னு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு எண்ணிக்கையில ஓட்டு பர்சன்டேஜ் இருக்குன்னு அர்த்தமா? பல நிரூபிச்சா தானங்க அது. நிரூபிக்காத விஜய்க்கு எங்கெங்க ஓட்டு இருந்து வரும்? உங்க கையிலே இல்லாத ஓட்டை நீங்க எப்படிங்க டிரான்ஸ்பர் பண்ண முடியும்? இது சிவாஜி கணேசன் ஜானகிக்கு டிரான்ஸ்பர் பண்ண மாதிரிதான், ஒண்ணுமே இல்ல. சிவாஜி ரசிகர்கள் இருந்தாங்க, ஓட்டு வரல. அதே மாதிரி விஜய் கதையே நம்ம 2014 விஜய்க்கு கதையே வரலாற்று பாடாப்படுத்துது. அவரு மோடியை போய் பார்த்தாரு, ஜெயலலிதா அம்மையார் 6% வாக்கு கூட்டிட்டாங்க. அப்ப விஜய்க்கு என்ன ஹோல்டு இருக்குது? வாங்க கேண்டிடேட் விடுங்க, முடிஞ்சா 234 கேண்டிடேட் விட முடிஞ்சா கேண்டிடேட் போடுங்க. 30-40 தான் கெப்பாசிட்டின்னு நான் நினைக்கிறேன். முடிஞ்சா 234 போட்டு விஜயகாந்த் மாதிரி ஓட்ட காணிங்க, கமல்ஹாசன் மாதிரி ஓட்ட காணிங்க. 4 பத்திரிகைகள்கிட்ட பைசா கொடுத்துக்கிட்டு சும்மா போலியா பிளான் பண்ணிக்கிட்டு செய்தியை போட்டா வந்து அரசியல் கட்சி தலைவர்கள் நம்பிடுவாங்களா? அதனால்தான் நீங்க சிஏக்கு ஆதரவுன்னு சொல்லும் போது கூட 39 திமுக கேண்டிடேட்ல ஒரு கேண்டிடேட்டாவது விஜய் ரசிகர்கள் எங்க ஆதரிக்காங்கன்னு பேசி ஓட்டு எடுத்தாங்களா? 47% ஓட்டு எடுத்தவங்க ஒருத்தராவது விஜய் ரசிகர்கள் எங்களை ஆதரிக்காங்கன்னு சொல்லவா செய்தாங்க? விஜய் ஒரு பொருட்டா எடுக்காம செய்தாங்க. அவங்களுக்கு தெரியுது இல்ல. எடப்பாடிக்கு வேற ஆளே இல்லைன்னா ஏதாவது சீட்டு கொடுக்கலாம், அவ்வளவுதான்.
இப்போ தொடர்ச்சியா
பல நிரூபிக்காதவருக்கு சீட்டு கொடுத்தா சீட்டு கொடுக்கிறவருக்கு தன்னம்பிக்கை இல்ல, அவரு வலிமை இழந்து மன வலிமை இழந்து சீட்டு கொடுக்கிறவர் பலகீனப்பட்டு நிற்கிறாருன்னு அர்த்தம். பல நிரூபிக்காத ஒருத்தருக்கு யார் சீட்டு கொடுத்தாலும் சீட்டு கொடுக்கிறவர் பலம் இழந்து இருக்கிறாருன்னு அர்த்தம்.
தொடர்ச்சியா வந்து நாம் தமிழர் கட்சி வெற்றியை நோக்கி, அதாவது வாக்கு சதவீதம் அதிகரிச்சே போயிட்டு இருக்கிற நிலையில மூன்றாவது கட்சியாகவும் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறிட்டு இருக்கிற நிலைமையில இந்த மாதிரியான சர்ச்சையும் இப்ப வெளியாயிருக்கு, ஆடியோ ரிலீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிற பேசிட்டு இருக்காங்க. இது வந்து நாம் தமிழர் கட்சிக்கு எந்த மாதிரியான பின்னடைவை ஏற்படுத்தும்? நீங்க
அதெல்லாம் இக்னோர் பண்ணிட்டு கண்டுக்காமலே போயிட்டு இருக்கணும். கில்லிங் இன் சைலன்ஸ் தவிர நாம் தமிழரை பற்றி வரக்கூடிய எல்லாருமே லாபம் தான் போயிட்டு இருக்குமே தவிர இதுக்கெல்லாம் பயிர் சொல்லவும் கூடாது, கண்டுக்கவும் கூடாது.
தொடர்ச்சியா அந்த ஆடியோக்கள் வந்து முக்கியமான இரண்டாம் கட்ட தலைவர்களையே குறிவைக்குது. இது எந்த மாதிரியான அரசியலை மற்ற கட்சிகள் ஏற்படுத்துது?
ரெண்டாம் கட்ட தலைவர்களும் இதை கண்டுக்காம தொடர்ச்சி போட்டுட்டு போயிடணும். தம்பி இடுமாமன் கார்த்திகிட்ட நேத்து கூட இக்னோர் பண்ணிட்டு போப்பா தம்பின்னு போன் சொல்லான்னு போன் பண்ணேன், ரீச் பண்ண முடியல. இதுலயே சொல்றேன், இதெல்லாம் இக்னோர் பண்ணிட்டு போயிட்டு இருங்க, உங்க வேலையை பார்த்துக்கிட்டு ஸ்டெட் ஃபாஸ்டா போயிட்டு இருங்க.
இப்போ நாம் தமிழர் கட்சிக்கு சின்னம் வந்து ஒரு இதுவா இருந்துச்சு, நடுவில் சின்னத்தை மாத்துறது. இப்போ அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா பார்த்து நாம் தமிழர் கட்சி மைக் சின்னத்துல போட்டிடுறதா இல்ல வந்து விவசாய சின்னம் இல்ல புதுசா கட்சி சின்னத்தை கொடுத்தாலுமே நாம் தமிழர் கட்சி அந்த இடத்துக்கு வந்துருவாங்க நினைக்கிறேன்.
அவங்க தான் முடிவு பண்ணும், அது நாம சொல்ல முடியாது. கூட்டணி எல்லாமே அவர் தலைவர் சீமான் தான் முடிவு பண்ணும். நாம நம்ம விருப்பத்தை சொல்லாமே தவிர முடிவெடுக்க வேண்டிய சீமான் தான்.
நாம் தமிழர் கட்சி விஜய் கூட்டணி வச்சு அதிகமா பேசின விஷயம் தான். திருப்பி நாம் தமிழர் கட்சி விஜய் கூட்டணிங்கிறது உறுதியான பிறகு நாம் தமிழர் கட்சி சரிவு நிலையை தான் சந்திக்கும் அப்படிங்கிற மாதிரி நீங்க சொல்றீங்க. இதை வந்து தலைமையில யாரும் ஆலோசிச்சிருக்க மாட்டாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க?
விஜய் கூட்டணி தான் பிரிஞ்சு போயிட்டாரா? அவர் வந்து மைக்க போட்டவர் வந்து நீங்க தெளிவா பாருங்க, 6.8% நாம் தமிழர் கட்சி எடுக்கும் போது விஜயை கிண்டல் பண்ணி கேலி பண்ணி நக்கல் அடிச்சு எடப்பாடிக்கெல்லாமாடா பயப்படுறதுன்னு சொல்லி சுயநலமா எடப்பாடி பின்னாடி கை கட்டி நிக்கிறேன்னெல்லாம் சீமான் கேலி பண்ணி விஜய் ரசிகர்கள் சமூக வலைத்தளங்கள்ல சீமானுக்கு எதிராக பதிவெல்லாம் போட்டு அருவாளெல்லாம் வச்சு இதெல்லாம் போட்டு காமெடி பண்ணி அதற்கு பிறகு எடுத்த ஓட்டு தான் 6.8% வாக்குகள். ஃபேக்ட், நான் பொய் சொல்லல. இந்த சம்பவம் நடந்தது உண்மை. விஜய் ரசிகர்களை சீமான் நக்கல் அடிச்சது உண்மை, உண்மைதானே? அதற்கு பிறகு 2024 மைக் படத்தை போட்டு விஜய் விளம்பரம் கொடுத்தாரு. அப்ப சீமானுக்கு அது பிளஸ் பண்ணி நானே சொன்னேன், நான் வந்து மாத்தி மறிச்சு பேசுறோம் இல்ல, எல்லா இடமும் ஒரே மாதிரி பேசக்கூடியவன் தான். மைக் படத்தை போட்டு கோட் படத்துக்கு விஜய் விளம்பரம் போட்டது உலக தமிழர் மத்தியில, இந்திய தமிழர் மத்தியில, தமிழக தமிழர் மத்தியில, நாம் தமிழர்கள் ஓட்டர்ஸ் மத்தியில பணம் வசூலுக்கு ஒரு லாபம். விஜய் வசூல தான் குறியா இருப்பாரு. ரஜினி ரசிகர்னு சொல்லி ஒரு வசூலை பார்ப்பாரு, அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு எம்ஜிஆர் ரசிகர்னு ஒரு வசூலை பார்ப்பாரு, லாபத்துக்கு தான் பார்ப்பாரு. அந்த லாபத்துக்குள்ள அவர் மைக் படத்தை போட்டு ஒரு விளம்பரத்தை போடுறாரு. நான் சொல்றது இதுவும் பொய் இல்ல, உண்மைதான். எம்ஜிஆர் விஜய் ரசிகர் ரஜினி ரசிகர்னாரு, அப்புறம் ஒரு கட்டத்துல எம்ஜிஆர் ரசிகர்னாரு, ரெண்டுமே லாப நோக்கம் தான். எது உண்மை? லாப நோக்கம் தான் உண்மை. அதே மாதிரி மைக் படத்தை போட்டும் ஒரு லாபத்தை தான் பார்க்க நின்னார். அப்போ அந்த மைக் படம் போட்டது 8.22 வந்ததுனால 1.4% ஓட்டு உயர்ந்ததுல விஜய்க்கும் ஒரு பங்கு இருக்கு.
தொடர்ச்சியா வந்து எல்லாருமே வந்து சீமானம் வந்து பப்ளிசிட்டியா இருக்கு அப்படின்னு பேசிட்டு இருக்க முடியல. களத்துல இல்லாத பாமக அப்படிங்கிற பெரிய பேசப்படாத நிலைமை, பாமகவும் அதிகரிக்க ஓட்டு விக்கிரவாண்டியில வாங்கியிருக்காங்க. அவங்களும் களத்துல வந்து முன்னிலையே இருக்காங்க. இது எப்படி சாத்தியம்?
பாமக ஆக்சுவலா வந்து எடப்பாடி கிட்ட வன்னியர் வாக்குகளை பெரிய அளவுல இழந்திருக்காங்க, வரலாற்றிலே இல்லாத அளவுக்கு இழந்திருக்காங்க. வன்னியர்களின் பெருந்தலைவரா எடப்பாடி பழனிசாமி வந்துட்டாரு. இதுவும் டேட்டா தான். நான் டேட்டா தெள்ள தெளிவா கொடுக்க தயாரா இருக்கேன். யார் என்கிட்ட கேட்டாலும் அந்த டேட்டா கொடுக்க தயாரா இருக்கேன். பட் விக்கிரவாண்டி தேர்தலுக்கு முன்னாடி வன்னியர்கள் டாக்டர் ஐயாவை விட்டா வன்னியர்களை மற்ற அரசியல் கட்சிகள் பந்தாடிடுவாங்க. டாக்டர் ஐயா விட்டா வன்னியர்களுக்கு வந்து இந்த உயர்வும் இந்த எழுச்சியும் இந்த அதிகாரமும் கிடைக்காது. வன்னியர்கள் டாக்டர் ஐயா பின்னாடி நிக்கணுங்கிற ஒரு இதை நானே போட்டேன். கன்னியாகுமரி மாவட்டம் செயலாளராக இருந்து இப்போ மாநில நிர்வாகம் இருக்கக்கூடிய ஐசிஎஸ் மிஸ்ஸா எனக்கு நன்றி தெரிவிச்செல்லாம் அதை போட்டாரு. இப்போ விக்கிரவாண்டியில டாக்டர் 10.5 வச்சு பிரச்சாரம் பண்ணுவாருன்னதும் எடப்பாடி பழனிசாமி 10.5ல கொடுத்து மிகப்பெரிய லாபத்தை அடைஞ்ச ஒரு 60% வன்னியர் ஓட்டை அறுவடை பண்ண ஒரு நிலைப்பாடு எடுக்க முடியாம களத்துக்கே வராம ஒதுங்கிட்டாரு. 10.5 வச்சு ராமதாஸ் வந்து நம்ம களமாடுவாரு. எடப்பாடி கிட்ட இழந்ததை எந்த அளவுக்கு மீட்பாருங்கிறத 26 தான் நமக்கு உணர்த்தும்.
நாம் தமிழர் கட்சி இப்போ வந்து வளர்ந்துட்டு இருக்கு. இருந்தாலுமே வந்து 2026ல எந்த மாதிரியான ஒரு இடத்தை இருப்பாங்க? இரண்டாம் இடத்துக்கு வருவாங்களா இல்ல மூன்றாம் இடத்துக்கு இருப்பாங்களா? எந்த மாதிரியான வளர்ச்சியை வந்து அவங்களுக்கு ஏற்படுத்தும்? இறுதியா எப்பதான் வெற்றி அடைஞ்சு அவங்க முதல்வர் வேட்பாளருக்கான தயாராகும்?
சமூகநீதி புரட்சி அவங்க செய்தாங்கன்னா பெரிய வளர்ச்சியை பெறுவாங்க. 1.1ல இருந்து ஒரு கட்சி 8.2 வந்தது இமாலய சாதனை. இன்னைக்கு இந்தியா ஃபுல்லாட்டே இந்தியா கூட்டணியிலையும் என்டிஏலையும் இல்லாத கட்சிகள் எல்லாம் பாதியா போன ஒரு சூழ்நிலையில அகாலிடல்லு, ஜேஜேபி, பிஆர்எஸ், டிஆர்எஸ், மாயாவதி எல்லாருமே பாதியா கீழே போகும்போது ஒரே கட்சி 2 மடங்கு மேல வாக்கு வந்ததை மோடியும் பிஎம்ஓ ஆபீஸும் மோடியும் அதை தெளிவா பாக்குறாரு. அதே மாதிரி சோனியா காந்தி அம்மையாரும் பாக்குறாங்க, ராகுல் காந்தியும் பாக்குறாரு. சீமான் மீது பற்றுதல் கொண்ட ஒரு வாக்காட்டு அவங்க 2029 சென்றிக்காட்டு பாக்குறாங்க. இதுதான் உண்மை நிலைமை. அது சீமான் காங்கிரஸ் பாஜக வேண்டான்னு உறுதியா இருக்கிறாரு. பட் அவங்க வந்து சீமான் வந்து 29ல தமிழ்நாட்டோட மக்களவை முடிவு பண்ணக்கூடிய ஒரு ஃபோர்ஸா இருப்பாருங்கிற ஒரு கண்ணோட்டத்துல வந்து சீமான் மீது அவங்க ஒரு பார்வையை வச்சிருக்காங்க. ரெண்டு தேசிய கட்சிகளும் சீமான் மீது ஒரு பார்வையை வச்சிருக்கிறாங்க. காரணம், இந்தியா ஃபுல்லா எல்லா கட்சிகளும் வந்து இந்தியா கூட்டணியிலயோ என்டிஏலயோ இல்லாம பாதியா ஓட்ட குறையும் போது சீமான் ஒருத்தர் மட்டும் எப்படி ஒரு ஈர்ப்பு சக்தியோட தன் தலைமையினோட அசாத்திய ஒரு லீடர்ஷிப்ல எப்படி இந்த 2 மடங்கு ஆக்கிட்டாருங்கிறத காங்கிரஸ் தலைமையும் பாஜக தலைமையும் அதிசயத்தோட அதை பாக்குறாங்க. அதனால அகில இந்திய அளவிலேயே 2029 சென்றிக்கா சீமான் பற்றிய ஒரு பார்வை என்டிஏக்குள்ளேயும் பெருசா இருக்குது, காங்கிரஸ்குள்ளேயும் பெருசா இருக்குது. பாஜக சம்பந்தப்பட்ட பல தலைவர்களும் என்கிட்ட பல இதுகளை கேட்டாப்புல நான் சொன்னேன், சீமான் வந்து கூட்டணி வேண்டாம் தனிச்சுதாங்கிறதுல உறுதியா இருக்கிறாருங்கிற என் கருத்தை நான் சொன்னேன்.
இதுல போட்டின்னு பாத்தீங்கன்னா சீமான் விசஸ் உதயநிதி, உதயநிதி விசஸ் அண்ணாமலை அப்படிங்கிற மாதிரி மும்முனை போட்டியில கொண்டு வராங்க. இது உதயநிதியை வந்து உள்ள வச்சு அண்ணாமலை
இதெல்லாம் செருப்பை கலத்தி அடிக்கணும். இப்படி சொல்றவனால செருப்பால் அடிக்கணும் இவனாலெல்லாம். ஸ்டாலின் தெளிவா இருக்காரு, இன்னும் 10 வருஷம் அரசியல் பண்ணுவாரு. இவனை ஈனத்தனமா இந்த மாதிரி எல்லாம் பேசினா ஸ்டாலின் மேல சிம்பதி வருங்க. முட்டா பசங்க, அறிவு கெட்ட பசங்க, கோவம் வருங்க இந்த மாதிரி எல்லாம் பேசுறதுக்கு. இதெல்லாம் ஈனத்தனங்க, இதெல்லாம் பிச்சைக்காரத்தனங்க இதெல்லாம். ஸ்டாலின் தெளிவா இருந்துன்னு 10 வருஷம் தான் அரசியல் பண்ணுவாரு. ஈனத்தனமா இப்படி அரசியல் பேச்சு எடுத்துறானுங்க. இதை இப்படியே போட்டு சார், கட் பண்ணாம இப்படியே போட்டு சார். இது
உதயநிதி உள்ள அரசியலுக்கு வர்றது வந்து இப்போதைக்கு சாத்தியம் இல்லை அப்படின்னு சொல்ல வரீங்க.
எங்க Stalin is very much there. ஸ்டாலினுக்கு பிறகு இப்ப அது தேவையில்லை, அதெல்லாம் அனாவசியமான பேச்சு. நீங்க பேசுறதுனால பேசுறேன். ஸ்டாலினுக்கு பிறகு ஒரு 75% உதயநிதி வரலாம். கனிமொழிக்கு அங்க ஒரு வாய்ப்பு இருக்கு. ஸ்டாலின் பிறகு உதயநிதிக்கு வாய்ப்பு அதிகம். அப்படி ஒன்று செட்டில்டு மேட்டரும் இல்ல. ஸ்டாலின் 10 வருஷம் நல்லா இருப்பாரு, விடுங்க.
அதே இடத்துல இப்ப அண்ணாமலையும் உள்ள வந்து அவருக்கான இடத்தங்களை சில இடங்களை நிரூபிச்சுக்கிட்டே வராரு.
அண்ணாமலை பவர்ஃபுல்லா வர்றாரு.
அண்ணாமலை விசஸ் சீமான் அது எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அண்ணாமலை வர்சஸ் சீமான் இல்ல, Stalin versus Annamalai versus Seeman versus Edappadi.
மூணு மும்முனை போட்டி இந்த மாதிரியா இருக்கு.
நாலு பேர் இருக்காங்க. நாலு முனை தான் இது, நாலு முனை தான்.
சரி,
ஸ்டாலின், எடப்பாடி, அண்ணாமலை, சீமான், இதுதான் களம். இதுக்கு மேல விஜய் 214 போட்டா அவரையும் சேர்த்துக்கலாம், அஜித் 214 போட்டா அவரையும் சேர்த்துக்கலாம். அது தப்பு இல்லை.
இப்போ ஏடிஎம்கே வந்து சரிவு நிலை வாக்கு அதிகரிச்சாலுமே சரிவு நிலையை சந்திச்சிருக்குன்னு சொல்றாங்க. இந்த ஓட்டு வந்து வேற யாருக்கா சதறிச்சா இல்ல வந்து ஏடிஎம்கே வந்து இப்போதைக்கு இந்த நிலைமையில இருக்கு, இன்னும் வளரத்துக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ஏடிஎம்கே வன்னியர்கள் மத்தியில ரொம்ப ஸ்ட்ராங் ஆதரவு வளையத்தை பெற்றுட்டு நாடார்கள் மத்தியில சுத்தம் ஆயிடுச்சு. எடப்பாடி அவரோட ஜாதி ஆணவத்துக்கு நாடார்களை நம்ம அப்பீஸ் பண்ணி ஜெயலலிதா சேர சோழ பாண்டியர் தென்னிந்தியாவை ஆண்ட அரச மரபுலாம் சொல்றது அவருக்கு அவமானமா நினைப்பாரு, சொல்ல மாட்டாரு. அது சொல்லாத வர ஜெயலலிதா சொல்லும் போது அடிமையா இருந்த உங்களுக்கு இப்ப ஏன் சொல்ல நாக்கசக்குன்னா நாடார்கள் தெளிவா கேட்பான். நாடார் வந்து சுயமரியாதை, அவனுக்குள்ள சென்டிமெண்ட் இம்பார்ட்டன்ஸ், அதுக்காக நிற்கக்கூடிய ஒரு ஜாதி, அதிகாரத்தையும் தாண்டி. அதனாலதான் ஜெயலலிதா வந்து சரண்டர் ஆனாங்க நாடார்கள்ட்ட, சேர சோழ பாண்டியர் தென்னிந்தியாவை ஆண்ட அரச மரபினர்னு. இப்போ அன்னைக்கு ஓமியா இருந்த எடப்பாடி பழனிசாமிக்கு இன்னைக்கு அதை சொல்றதுக்கு ஏன் கூசுங்கிறதான் தென் மாவட்ட நாடார்களோட கேள்வி. அடுத்து கொங்கு நாடார்களும் அந்த கேள்வியை வச்சிருவாங்க. சோ நாடார்கள் மத்தியில எடப்பாடி பழனிசாமி இழந்தது இழந்ததுதான். முக்குலத்தோர் ஓபிஎஸ் ஃபேக்டர்ல பெருசா மறவர் வாக்கு இழந்துட்டு, சசிகலா தினகரன் ஃபேக்டர்ல முக்குலத்தோர் வாக்குகளை பெரிய அளவுக்குள்ள அவங்க இழந்து நிற்கிறாங்க. கொங்கு வேளாளர்கள் மத்தியில ஸ்டாலின் பிளஸ் செந்தில் பாலாஜி ஒரு ஷேர் எடுத்துட்டாங்க. 5% வாக்கு கொங்கு மண்டலத்துல ஸ்டாலின் மேல ஏறி போயிட்டாரு. அதுக்கு செந்தில் பாலாஜி சிம்பதி ஒரு காரணம். மோடி பிளஸ் அண்ணாமலை கோயம்புத்தூர், நீலகிரி, பொள்ளாச்சியில பல பகுதிகளில் கொங்கு வேளாளர் வாக்கு எடுத்துட்டாங்க. சோ கொங்கு வேளாளர்களையும் ஸ்டாலின் பிளஸ் செந்தில் பாலாஜி, இவரு வெள்ளக்கோயில் சாமிநாதன், முத்துசாமி அண்ணன், ஒட்டஞ்சத்திரம் பழனி, ஒட்டஞ்சத்திரம் சக்கரபாணி, அவர் ஒட்டஞ்சத்திரம் சக்கரபாணியும் தம்பி ஜெயமோகன் சொல்றான், ஒரு லோக்கல்ல பெரிய ஆர்கனைசர் தான், கம்யூனிட்டில செல்வாக்கானவர் தான் சொல்றாங்க. சோ ஓகே, இது பிளஸ் மோடி பிளஸ் அண்ணாமலை, வானதி, மற்றவங்க எல்லாம் இருக்கிறாங்க. அவங்களே நம்ம குறைச்சு மதிப்பிட வேண்டியதில்லை. இதுல வந்து கொங்கு வேளாளர் ஓட்டுல இழந்துட்டாரு. ஆனா வன்னியர் ஓட்டுல எக்கச்சக்கம் எக்ஸ்ட்ராடினரியா போயிட்டாரு. இன்னும் சொல்ல போனா ஜெயலலிதாவோட வன்னியர் ஓட்டுல ஜெயலலிதா பிளஸ் ரஜினிகாந்தை விட சிதம்பரத்துல ஏறி போயிட்டாரு. ஜெயலலிதா பிளஸ் ரஜினிகாந்த் மும்முனை போட்டியில வந்து சிதம்பரத்துல டெபாசிட் இழந்தாங்க. ஆனா இவர் வந்து பாமக பாஜக 14% வரும்போது இவர் வந்து 35% ஜெயலலிதா செய்யாத சாதனையை சிதம்பரத்துல செய்துட்டாரு. காரணம் ரெட்டலையும் இல்ல, எம்ஜிஆரும் இல்ல, ஜெயலலிதாவும் இல்ல, 10.5%. இதை மறைச்சுக்கிட்டு சுமன் ஸ்ரீராமன்களும் மனுஷ புத்திரன்களும் நாட்டுல பவுடர் பூசிக்கிட்டு பொய் பொய்யா போலி போலியா தொலைக்காட்சியில இருந்துகிட்டு மக்களை ஏமாத்திட்டு இருக்கிறாங்க.
தொடர்ச்சியா அந்த சரிவு மற்ற ஜாதிகள் சரிவிலிருந்து சரிவான ஓட்டுகள் வந்து யாருக்கு போகும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? அது ஜாதி கட்சிகளுக்கு தான் போகுமா இல்ல வந்து அது தனிப்பட்ட ஒரு கட்சிகளுக்கு போகும்னு நினைக்கிறீங்க?
அது முக்குலத்தோர் ஓட்டு தினகரன் ஓபிஎஸ் ஆல என்டிஏக்கு போச்சு, சீமானுக்கும் வந்தது. சீமான் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா எடுத்திருக்கலாம். சசிகலாவை கொல்ல சதின்லாம் கலைஞரோட சொல்லி 6.8 வரும்போது ஏறி வந்த மாதிரி இப்ப கொஞ்சம் ஸ்ட்ராங்கா பேசியிருக்கலாம். கொஞ்சம் தான் பேசினாரு, அவருக்கு ஓரளவு வருது. தென் கொங்கு வேளாளர் ஓட்டு நான் சொல்லிட்டேன், டிஎம்கேக்கும் போயிருக்குது, இவருக்கும் செந்தில் பாலாஜி, ஸ்டாலின் செந்தில் பாலாஜிக்கும் போயிருக்கு. சீமானுக்கு அது குறைவா தான் வந்திருக்குது. சீமானுக்கு அங்க நான் கொங்கு வேளாளர் தான், அந்த அதிமுக நான் கொங்கு வேளாளர் தான் வந்திருக்கிறாங்க. வன்னியர் ஓட்டுல எடப்பாடி ஜெயலலிதாவோடையும் ராமதாஸையும் பலவீனப்படுத்தி எங்கேயோ போயிட்டாரு. நான் வன்னியர்கள் தான் சீமானுக்கு அங்க வராங்க. நான் வன்னியர்கள் வந்து என்டிஏக்கும் வராங்க. பட் ராமதாசும் எடப்பாடியும் சேர்ந்தா நான் வன்னியர் மு க ஸ்டாலின் முன்னாடி கன்சால்டேட் ஆயிருவாங்க. இதெல்லாம் நான் களத்துல இருந்து சொல்றேன், எங்க மனச்சாட்சிப்படி உண்மையை சொல்றேன்.
நன்றி. உங்களோட நேரம் உங்க நேரம் ஒதுக்கி எங்களுக்கு பதில் தந்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி.